அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தை தொடர்ந்து முக்கிய கிரகங்களின் பயிற்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என 5 கிரகங்களின் சேர்க்கை நடைபெற இருக்கு. இது 12 ராசிகள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அந்த முருகபெருமானை பிடிக்குமோ அவங்கள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களின் சேர்க்கையானது இந்த மாதம் நிலையான வெற்றி கிடைக்கும் ஒரு மாதமாக அமைய போகுது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீண்டகால எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. உங்கள் எண்ணம் போல திட்டங்களை செயல்படுத்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு செய்யும் செலவுகள் மற்றும் எதிர்காலம் தொடர்பான முற்போக்கு சிந்தனையை இவை இரண்டுமே உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றப்போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு சிறப்பான மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நடப்பு மாதமான பிப்ரவரி மாதம் துலாம் ராசியினரின் செயல் திட்டங்கள் அனைத்தும் சிறப்பான பதில்களை பரிசு அளிக்கும். காதல் துணை, வாழ்க்கை துணை, நண்பர்கள், உடன் பிறந்தவர்கள் மற்றும் பிற உறவினர்கள் என அனைவருமே உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவி செய்வாங்க. பணியிடத்தில் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். உங்கள் பணிகளை குறித்த காலத்தில் நீங்கள் செஞ்சு முடிக்க உத்வேகம் அளிக்கும், உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும். கனிவான வார்த்தைகள் மூலமாக காரியங்களை சாதிக்கும் ஒரு காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசி கொண்டவர்களின் காதல் வாழ்க்கையை குறித்து பேசும்போது அன்பும் அரவணைப்பும் நிறைந்து காணப்படுது. மென்மையான வார்த்தைகள் மூலமாக உறவுல காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போறீங்க. உறவுல பரஸ்பரம் புரிதலை கொண்டு வர முயற்சி செய்வீங்க. காவல் துணையின்றி தனிமையில் இருக்கும் துலாம் ராசி ஆண்களுக்கு நண்பர்களின் அறிமுகத்தின் பெயரில் அவர் குணத்திற்கு ஏற்ற நபர்கள் ஒருவர் காதல் துணையாக கிடைப்பாங்க. இனிமையான காதல் உறவை தொடங்கும் வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுது. அதனால காதல் உறவில் இருக்கும் துலாம் ராசியினர் தங்கள் உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வது குறித்து திட்டமிடுவீங்க. தங்கள் எதிர்காலம் குறித்து சிறப்பாக திட்டங்களை தீட்டுவீங்க. திருமணம் முடித்த துலாம் ராசியினர் தங்கள் குடும்பத்தின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்யும் விஷயங்களில் கவனம் செலுத்துவீங்க. துலாம் ராசிக்காரங்க பண விஷயத்துல கவனமாக இருக்கணும். நிலையான வளர்ச்சியை கொண்டு வரும் வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்புகள் கூட கிடைக்கும் நிலைமை உண்டாகி இருக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையை கூட உண்டாகலாம். பெரிய முதலீடுகள், கொள்முதல்களை தவிர்க்கணும். நீங்கள் அறிமுகமில்லாத நபர்களோட கூட்டணி வைக்கிறத தவிர்த்துடுங்க. பொருட்களை வாங்குறதுக்கு முன்னாடி அதன் விலையை ஒப்பிட்டு பார்க்கறது ரொம்ப அவசியம். இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து வைக்க முயற்சி செய்யுங்க. வாராந்திர சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்துங்க. திடீர் பயணங்கள், நண்பர்களுடன் இணைந்து வீண் செலவு செய்கிறது போன்றதெல்லாம் தவிர்த்துடுங்க. மேலும் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசியை கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கை தெளிவான திட்டங்கள் மூலமாக செயல் மூலமாக வெற்றி காணும் ஒரு காலமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொழில் வளர்ச்சி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பதற்றத்தை தவிர்க்கிறது நல்லது. கற்றலுக்கான ஒரு காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும் நிலையில் உங்கள் திறமைகளை மேம்படுத்தும் விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கோங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு ஏராளமான யோகங்கள் வரப்போகுது. அனைத்து கிரகங்களும் 5ஆம் இடத்திற்கு செல்லுது. ஏற்கனவே 9ஆம் வீட்டில் குரு, 5ஆம் வீட்டில் ஏராளமான கிரகங்கள் இருப்பதால் அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். அங்கு ராகுவோடு சம்பந்தப்படுறதால விபரீதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உணவு விடுதி, மணமகிழ் மன்றம், தியேட்டர், ஷாப்பிங் மால் வச்சிருக்கிறவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைய போகுது. ஆடம்பர பொருட்கள் விற்பனை, ஆடம்பர விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகம் உண்டாகும். விமானத்தில் பறக்கக்கூடிய யோகம் கட்டாயமாக உண்டாகி இருக்கு. பயணங்களை மேற்கொண்டே இருப்பீங்க நீங்கள். மேலும் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை பற்றிய சிந்தனைகளை மட்டுமே நீங்கள் வச்சிருக்கிறது நல்லது. மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சூரியன் 4ல இருந்து 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது நற்பெயர், பதவி உயர்வு தடப்பட்டிருக்கும். இப்போ 5ஆம் இடத்திற்கு சூரியன் வரதால சொத்துக்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சொத்தை அடமானம் வைக்கிறது, விற்பனை செய்கிறது, நகை வீட்டை அடமானம் வைக்கிறது போன்றவற்றை தவிர்க்கிறது நல்லது. 4ஆம் இடத்துல இருக்கும் செவ்வாய் பகவான் பிப்ரவரி 14ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு செல்வதால நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது. முருகன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். புதிய சிந்தனைகள் உருவாகும். மேலும் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம் உண்டாகும். புதிய வீடு, இடம், நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கும் யோகமும் உண்டாகியிருக்கு. மனதை குழப்பிக் கொள்ளாம உங்க இலக்கை நோக்கி நீங்க செயல்படுறது நல்லது. பொழுதுபோக்கு சாதனங்கள்ல இருந்து விடுபடணும். நீங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துறது தான் உங்களுக்கு நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் தொடர்பான விஷயத்துல எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. எது நடந்தாலும் பாசிட்டிவான அமைப்புக்குள்ள செல்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். வார்த்தைகளில் அதிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றவர்களின் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுறதை தவிர்த்துடுங்க. அதே போல் மற்றவர்களின் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது அவசியம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் ஏற்படுங்க. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். புதிய வாகனங்களை வாங்கும் யோகம் உண்டாகும். பழைய வாகனங்களை விற்று விட்டு புதிய வாகனங்களை வாங்கும் யோகமும் உண்டாகும். பிள்ளைகள் விஷயத்தில் அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59, 75வது பாடல்களை கேட்கறதும் படிக்கிறதும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாததெல்லாம் யோசித்து குடும்பத்தினருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட்டு சிக்கிக்காதீங்க.
அதனால் செவ்வாய் உச்சமாக இருக்கிறதால வார்த்தையில் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள நேரிடும். ஆரோக்கியத்தில் பல், மூக்கு, தொண்டை, காது தொடர்பான சிறு பிரச்சனைகளும் இருக்கும். கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மற்றபடி தடைபட்டு வந்த காரியங்கள்ல இருந்து விடைபெறும் யோகமும் உண்டாகி இருக்கு. அடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களை சுற்றி நேர்மறையான மனிதர்களை வச்சுக்கொள்வது நல்லது. நெகட்டிவ் அமைப்புகளை புறந்தள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மேலும் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் ஏற்பட போகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. துர்க்கை வழிபாடு செய்கிறதும் துர்க்கை மந்திரம், துர்க்கை கவசம் கேட்பதும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பரிகாரமாக இதை நீங்கள் செய்யுங்க. மேலும் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் சேர்ந்திருப்பதால் காதல் கைகூடி வருங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். இடுப்பு பகுதி, கால் நரம்பு பிசங்குவது போன்ற பாதிப்புகளில் மிகுந்த கவனம் தேவை. ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதால எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும். நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் துணை விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது, இணக்கமாக செல்வது உங்களுக்கு நன்மை தரும். சண்டை சச்சரவுகளை தவிர்க்கிறது நல்லது. நல்ல உறவுகளையும் நட்புகளையும் கெடுத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் ஹீமோகுளோபின் ரத்தத்தில் பரவும் தொற்று நோய் விஷயங்களில் கவனமும் செலுத்துறதும் நல்லது. குளிர்ச்சியான பொருட்களை தவிர்த்துடுங்க. உங்கள் வாய் தான் உங்களுக்கு எதிரியே. கோபமும் சண்டையும் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஆனால் நீங்கள் கட்டுப்பாடாக இருக்கிறது தான் நல்லது. மேலும் நேர்மை, நியாயம் என்ற வேத வாக்கினை கொண்டவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. பாரபட்சம் இல்லாமல் தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்கறதுல உறுதி கொண்டவங்க நீங்கள். மேலும் வேலைக்கு செல்லும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக ஊழியர்களிடம் தங்கள் குடும்ப விஷயத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அவங்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தங்கள் தொழிலில் தொழில்நுட்பத்தை புதுசாக புகுத்துவீங்க. கடன் பிரச்சனையெல்லாம் அகலப்போகுதுங்க. குடும்ப தலைவிகளுக்கு கணவர் வீட்டு உறவினர் வந்து போகிறது, கணவருடைய பேச்சு அர்த்தமுள்ளதாக உணர்வீங்க. மேலும் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வெள்ளிக்கிழமை தோறும் சென்று வழிபட்டு வருவது நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். தடைகளை தகர்த்தெறியும். நியாயமாகவும் நேர்மையாகவும் எதையுமே செஞ்சு முடிக்கும் குணமுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க செய்யும். மனசில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள்லாம் நடந்தேறும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். மேலும் தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காண்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் இந்த மாதம் நீங்க போகுது. உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. விருப்பங்கள்லாம் கைகூடி வருங்க.
பெண்களுக்கு மனமகிழும்படியான காரியங்கள்லாம் நடந்தேறும். அரசியல்வாதிகளுக்கு கட்சி பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவாங்க. மாணவர்கள் சில நுணுக்கங்களை கற்று தெளிவடைவாங்க. மேலும் சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவரை நம்பி காரியத்தில் இறங்கும் போது கவனமாக இருக்கணும். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த பணியை முதல்ல முடிக்கிறது போன்ற குழப்பத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். மனசில் தோன்றும் ஆசைகள் அனைத்தும் முழுமையான அளவுக்கு வெற்றி அடையும். மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பிரச்சனை, குழப்பம் போன்றவற்றை ஏற்பட்டு பின்னாடி அது நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றலாம். பிள்ளைகளிடம் பேசும்போது எச்சரிக்கையாக பேசுறது நல்லது. உறவினர்களிடம் எந்த உறுதியையும் தராமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். இழுபறியாக இருந்த அரசாங்க வேலைகள்லாம் இப்போ முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்திருந்த இடத்துல பணவரவு உண்டாகும். மேலும் விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்கிறதுல சங்கடமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். சமாளித்து முன்னேறும் திறமை இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேறணுங்கிற எண்ணம் கொண்டு பாடுபடுவாங்க. போட்டிகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். பணவரவு அதிகமாக இருக்கும். உறவினரால் அதிக அனுகூலம் உங்களுக்கு ஏற்பட போகுது. கஷ்டங்கள்லாம் இந்த மாதம் குறைய போகுதுங்க. வேலை பார்க்கும் இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். பெரிய பதவிக்கு உங்கள் பெயர் பரிந்துரைக்கப்படும். மேலும் பரிகாரமாக நீங்கள் குலதெய்வத்தை வணங்க குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கல்வியில தடை போன்றவை விலகும். எதுலேயுமே நன்மை உண்டாகும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.